சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள் இந்த வீடியோவில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு சமீபத்திய தீர்ப்பை பற்றி பார்ப்போம் ஒரு பெண்மணி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் தன்னுடைய சகோதரர் சகோதரரினுடைய குழந்தைகள் இவர்களுக்கு எதிராக தன்னுடைய தகப்பனாரினுடைய சொத்திலே பாகம் இருக்கிறது என்று ஒரு வழக்கு தொடுக்கிறார் அந்த வழக்கிலே ஒரு விஷயம் இரு தரப்பினராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த வழக்கு தொடர்ந்த அந்த பெண்மணியினுடைய தகப்பனார் இறந்து விடுகிறார் என்று ஒப்புக்கொள்ளப்படுகிறது இரு தரப்பினராலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இந்த வழக்கிலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது அதாவது இந்து வாரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் அமுலுக்கு வருகிறது அதற்கு முன்பு பழைய இந்து மிதாச்சார சட்டமே அமுலில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்து வாரி சட்டம் உருவாவதற்கு முன்பு பெண்களுக்கு அந்த பழைய மிதாச்சார சட்டத்தின்படி சொத்திலே அது தந்தையினுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தனிப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி அந்த சொத்திலே அவருக்கு பங்கு என்பது இல்லை அதாவது அந்த சர்வைவர்ஷிப் அது வந்து கோபாசனரிகளுக்கு மத்தியில் மட்டும் ஆண் உறுப்பினர்களுக்கு மத்தியில் மட்டும்தான் அந்த ரைட் பை சர்வைவர்ஷிப்புங்கிற முறையில் தான் வந்து அப்போதைக்கு சொத்து பிரிக்கப்பட்டதே ஒழிய அந்த ரைட் பை சக்சஸன் அதாவது வாரிசின் அடிப்படையில் வாரிசின் அடிப்படையில் ஆணும் இருக்கலாம் பெண் இருக்கலாம் ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு சட்டத்திற்கு முன்பு அதாவது இந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு அவருடைய தந்தை இறந்து விட்டார் என்றால் அந்த பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கு வருகிற ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய தந்தை இறந்த போதே அந்த வாரிசு உரிமை என்பது உருவாக இருக்க விடுகிறது அது சக்ஸஸ் ஓப்பன் ஆகிடுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காலகட்டத்திலே அவருக்கு சொத்திலே பங்கு இல்லை என்று சென்னை உயர் நீதிமன்றம் சமீபத்திலே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வால்யூம் சிடிசி மூணு பக்கம் ஐநூற்றி பன்னெண்டு என்ற வழக்கிலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது நீதியரசர் கே முரளிசங்கர் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் நன்றி வணக்கம் வழக்கறிஞர் குணசேகர்